இந்த வீடியோவில் சர்க்கரை பொங்கல் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிராமத்துலலாம் வந்து பால் ஊற்றாம தான் செய்வோம். அது வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அளவுகள் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, ரெண்டு டம்ளர் வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வந்து நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய், நெய் வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். அரிசி ஃபஸ்ட் டைம் தண்ணி ஊற்றி கழுவும் போது தூசியெல்லாம் இருந்ததுன்னா அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி ஊற்றி கழுவி நம்ம பொங்க பானையில் வந்து ஊற்றிக்கலாம். பொங்க பானையில் தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா அந்த வடும்புக்கு கொஞ்சம் மேலே இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப நிறையா ஊற்றக்கூடாது. கொஞ்சம் அந்த வடும்பு கீழே இருக்குங்கள அந்த அளவு ஊற்றினா போதும், பார்த்திங்கனாவே தெரியும். இந்த அளவு தண்ணி வர்ற வரைக்கும் பருப்பு தண்ணியும் அரிசி தண்ணியும் வந்து நம்ம கழுவி ஊற்றிக்கலாம். அரிசியும் பருப்பு லைட்டாக தண்ணி ஊற்றி பொங்கல் பொங்கி வர்ற வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆக ஆக இந்த மாதிரி நுர கட்டி பொங்கல் வந்து பொங்கி வந்துடும். பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக அரிசி எடுத்து சாமியை வேண்டிக்கிட்டு வந்து அதில் கொஞ்சமாக போட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சிடணும் தனியாக. பொங்கல் பொங்குற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பொங்கி வந்ததுக்கப்புறம் சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். அரிசி பருப்பு ஒன்றா போட்டோம்னா வேகாது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி சேர்த்திக்கலாம். ஹை ஃப்ளேமில் வேக வச்சோம்னா அரிசி பருப்பு வேகாது, அதே மாதிரி அடி பிடிக்கும். அதனால் வந்து சிம் ஃப்ளேமில் தான் வேக வைக்கணும். இடையில வந்து நல்லா கிளறி விடணும். இடையில தண்ணி பத்தலை அப்படின்னாலும் நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். பொங்கல் குழைய வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெல்லம் வந்து தட்டி சேர்த்துக்கணும். வெல்லம் தட்டும் போதே தூசியெல்லாம் இருந்தது அப்படின்னா லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சி வடிகட்டி சேர்த்திக்கங்க. தூசி இல்லை அப்படின்னா நம்ம தட்டி அப்படியே சேர்த்திக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்ச் வந்து பச்சை கற்பூரம் வந்து சேர்த்திருக்கேன். நல்லா வந்து கையிலேயே பொடி பண்ணி சேர்த்திக்கங்க. இது சேர்த்துறனால வந்து கோயிலில் கொடுக்குற அந்த பிரசாதம் மாதிரியே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். இது கூட ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் நெய்யில் முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறணும். இது வரைக்குமே நம்ம வந்து அடுப்பை சிம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு மூடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. உடனே வந்து பொங்கல் எடுக்க வேண்டாம். ஒரு கால் மணி நேரம் இல்லை அப்படின்னா அரை மணி நேரம் கழித்து எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிரும்.